நம சிவாய அருமிகு அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் இன்று பல்லட மயிலாண்டபுரத்திலே தென்னெறிய தமிழ் திருக்குட நன்னீராட்டு நடைபெறுகின்றது பேரூர் சிவாலயங்களிலே கைலாயம் அழகிய சிற்றம்பலம் ஆகிய திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டுப் பிரவிழாவும் நடைபெறுகின்றன வாய்ப்பானவர்கள் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாயனகத்திரளைய போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்